இது பிடிங்க ஆசிர்வாதம் பண்ணுங்கம்மா நல்லாரு நல்லா இருக்கு யோ சார் என்ன ஆசிர்வாதம் பண்ணுங்க மாமா மாமா வேண்டாம் என்னமா இதெல்லாம் மாதா பிதா குரு தெய்வம் இவங்களெல்லாம் வேண்டாம எப்படி இப்பவே என் ஹார்ட் ரொம்ப டச் பண்ணிட்டமா இதுக்கு இப்டினா இன்னும் நிறைய இருக்கு சார் உட்காருங்க சார்

இப்படிலாம் பேசி என்ன சின்னவனா காதுமா உக்காருமா நீங்க சொல்றதுனால உட்கார்றேன் சார் சார் பேசிட்டு இருங்க நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன் சார் நீங்க காஃபி போட்டால் அவர் என்ன ஆகுறது என்னாச்சு அது வெயில வந்திருக்கீங்க இப்போ காஃபி குடிச்சா உடம்புக்கு நல்லது இல்ல நீங்க வேணா சில்லுன்னு மோர் குடிக்கிறீங்களா

எங்களை குழந்தையா பார்த்துப்பா ஆடியா எப்படி ஸ்கூல்லேருந்து வந்தவொடனே ஹோம் ஒர்க்குலாம் முடிச்சிடுவோலா ஹே ஆ ஐடியா தானே ஹோம் ஒர்க்கு ஹோம் ஒர்க்கு ஹோம் ஒர்க்கு பேசிக்கிட்டே இருக்கீங்களா நான் போயிட்டு வரேன் விளையாட போறியா விளையாட்டா

அவளை பார்க்கும்போது இப்பவே இந்த அவார்டை கொடுத்துடணும் போல தோணுது கொடுங்க சார் பட் இருந்தாலும் நான் பாப்பாவை சில கொஸ்டின்ஸ் கேட்க வேண்டியது இருக்கு பாப்பா கேளுங்க சார் அழியா வீட்ல பேரண்ட்ஸ்க்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணுவியாமா ஹெல்ப் என்ன சார் இப்படி கேட்டுட்டீங்க காலையில கோழி கொக்கரை கூணு கூவுறதுல இருந்து நைட் ஐஸ்காரம் வெள்ள அடிக்கிற வரைக்கும் என்னென்ன வேலை இருக்கும் எல்லா வேலையிலும் நானும் ஒரு பங்கு இருக்கேன் சார் என்னம்மா சொல்ற இப்படி ஆக்டிவா இருப்பியா பின்ன என்ன சார் பேரண்ட்ஸ் நம்ம நல்லா பார்த்துக்கிட்டா மேல இருக்கிறவன் நம்மள நல்லா பார்த்துப்பான் மேல எதையாவது வாடிக்கை விட்டுருக்கீங்களாமா சார் கடவுள் ஓ ஆமாய்யா தோ கயிலா ஹம் ஆஹா சார் ரொம்ப கியூட்டா இருக்காரு சார் யார் இவரா இவரே ரெண்டாவது தெய்வ குழந்தை சரி ஆரியா உங்க கிட்ட சில क्वेश्चंस கேக்குறேன் இப்போ ஸ்கூலுக்கு லேட்டா வந்தா பனிஷ்மென்ட் மாதிரி கிரவுண்ட் எல்லாம் க்ளீன் பண்ண சொல்றாங்கல்ல அது ஏன் ஹவுஸ் கீப்பிங் பண்ற ஆய வந்திருக்க மாட்டாங்க அதான் சார் ஸ்கூலுக்கு லேட்டா வந்தா நம்ம கிரவுண்ட க்ளீன் பண்ணிரலாம் சீக்கிரம் வந்தா பொறுப்பு வந்துரும் ஆக மொத்தத்துல ஒரே கல்லு ரெண்டு மங்கா அடடா என்ன ஒரு ஆன்சர் இந்த ஒரு குழந்தைக்குள்ள இப்படி ஒரு பதிலா ஹ செகண்ட் கொஸ்டின் நியூட்டன் தலையில ஆப்பிள் விழும்போது என்ன ஆச்சு போச்சு சும்மா இரு ஆ டேவிட் சார் ஆப்பிள் அவருடைய தலையில விழுந்ததனால தான் அவர் கிராவிட்டிய கண்டுபிடிச்சாரு வெரி குட் வி வி குட் எப்படிமா எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்றா அடுத்த கேள்வி கர நல்லதா கெட்டதா கரயில நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு சார் புரியலமா அது எப்படி நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும் அதாவது சார் சக்கரை உடம்புக்கு கெட்டது அக்கற அடுத்தவங்க உங்களுக்கு காட்டنا ரொம்ப நல்லது சார் பிரில்லியன்ட்மா வேற லெவல்மா போ

ஹலோ அம்மா அப்பா வெளில வந்திருக்கேன் நான் திரும்ப வந்து கால் பண்றேன் சரியா பை என்னாச்சு சார் என் பொண்ணுதாம்மா இன்னைக்கு அவளுக்கு பேர்தே ஆனா அவளுக்கு பிடிச்சது ஏதாவது வாங்கிட்டு போய் கொடுக்கணும்னு தோணும் ஆனா அவளுக்கு என்ன பிடிக்கும் எனக்கு தெரியலமா உன் ஏஜ் தான் ஆகுது அவளுக்கும் சார் பர்த்டே அதுமா நீங்க உங்க பொண்ணு கூட டைம் ஸ்பென்ட் பண்ணாலே உங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும் சார் அதுவே உங்களுக்கு ரொம்ப பெரிய கிஃப்ட் சார் சரி இதெல்லாம் எப்படிமா உனக்கு தெரியுது எனக்கும் அதே ஏஜ் தான சார் ஆவுது எனக்கு தெரியாதா சரி நான் வந்த வேலை முடிஞ்சது ஒரு நிமிஷம் இருங்க இதோ வந்தற என்னடி போயிட்டாரு கிளம்பிட்டாரோ நீங்க தான் ஓவர் ஆக்டிங் பண்றீங்க நோ நோ நீ தான் கார்ல பூல வச்சிட்டு ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ற நீங்க ரெண்டு பேருமே ஓவர் ஆக்டிங் தான் பண்றீங்க

மற்ற பசங்களை கம்பேர் பண்ணுறத விட ஆழியா இதில் ஒரு ஸ்டெப் மேலே தான் இருக்கா ஆழியா சின்ன கிஃப்டாக கொடுத்துட்டாங்களேன்னு கவலைப்படாத ஆன்வல் டே அன்னைக்கு உனக்கு அங்கே ஒரு பெரிய கப்பே இருக்கு மறக்காமல் வந்துரு நான் வரேங்க பாய் வர ஆழியா அவங்க எடுக்கிற முடிவு நம்மளுக்கு சாதகமாக தான் இருக்கு